கும்மிடிப்பூண்டி அருகே சிறுமி பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்ட விவகாரத்தில் போஸ்டர் ஒட்டி குற்றவாளியை போலீசார் தேடி வருகின்றனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் சாமிநாதன். வணக்கம் சாமிநாதன், போலீசார் ஒட்டியிருக்கக்கூடிய போஸ்டரில் என்னென்ன விவரங்கள் பதிவிடப்பட்டிருக்கின்றன, முழு விவரங்கள்?
திருவள்ளூர் மாவட்டம் கும்மிடிப்பூண்டி தாலுகாவில் உள்ள ஒரு கிராமத்தைச் சேர்ந்த எட்டு வயதுடைய பள்ளி சிறுமி ஒருவர் கடந்த பனிரெண்டாம் தேதி பள்ளி முடிந்து வீட்டிற்கு திரும்பிச் செல்லும் வழியில் வட மாநில இளைஞர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமை செய்யப்பட்டார். இந்த சம்பவம் பெரும் அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ள நிலையில் சம்பவத்தில் ஈடுபட்ட வட மாநில இளைஞரை பிடிக்க எட்டுக்கும் மேற்பட்ட தனிப்படைகள் அமைத்து போலீசார் இரவு பகலாக விசாரணை நடத்தி வருகின்றனர். இருப்பினும் குற்றவாளியை இதுவரை நெருங்க முடியாத நிலை நிலவி வரும் சூழலில் இன்று காலை போலீசார் தரப்பில் குற்றவாளியின் புகைப்படம் மற்றும் வீடியோ காட்சிகளை பொதுமக்கள் பார்வைக்காக அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டது. அந்த குறிப்பிட்ட நபர் குறித்து ஏதேனும் தகவல் தெரிந்தால் குறிப்பிட்ட செல்போன் எண்ணில் தெரிவிக்குமாறு போலீசார் அதனை தெரிவித்திருந்தனர். இந்த நிலையில் மேற்கண்ட தகவலை ஆங்கிலம், தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி ஆகிய நான்கு மொழிகளில் போஸ்டர் அச்சடித்து பொதுமக்கள் அதிகமாக கூடும் இடங்களில் போலீசார் தற்போது ஒட்டி வருகின்றனர்.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி சாமிநாதன்.
உங்கள் Thanthi One தொலைக்காட்சியில் காவலன் வியாழந்தோறும் இரவு எட்டு மணிக்கு காணத் தவறாதீர்கள்.